Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி.
துரோகம் செய்யேன். இந்திய படைக்கு எதிராகவும் இந்திய படையுடன் இணைந்து செயற்பட்ட இயக்கங்களுக்கு எதிராகவும் பல்வேறு தாக்குதல்களை நடத்திய தும்பன் பற்றி கடந்த காணொளியில் பார்த்திருந்தோம். ஏற்கனவே கட்டுவனில் இலங்கை இராணுவத்தினருடன் ஏற்பட்ட மோதலொன்றில் தும்பனுக்கு கையில் காயம் ஏற்பட்டிருந்தது. தமிழ்நாட்டுக்கு சென்று சிகிச்சை பெற்று திரும்பினான். இந்திய படைக்கு எதிராக தும்பன் தனியாகவும் தனது குழுவினருடன் சேர்ந்தும் தாக்குதல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது தும்பனின் தாக்குதல் குழுவில் இருந்த உறுப்பினர்கள் பலர் இந்திய படையின் சுற்றி வளைப்புகளில் கொல்லப்பட்டனர். தும்பனையும் எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்று இந்திய படையினர் தீவிரமாக தேடத் தொடங்கினார்கள். தும்பனின் அண்ணன் அமெரிக்காவில் இருந்தார். தும்பனின் உயிருக்கு எந்நேரமும் ஆபத்து நேரலாம் என்று அறிந்து தும்பனை தன்னுடன் அழைத்துச் செல்ல அவர் கொழும்பு வந்தார். தும்பனுக்கு அது தெரிய வந்தபோது தன் அண்ணனுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினான். போராளிகளின் உணர்வுகள், தன்னலங்கருதாத அர்ப்பணிப்புகளுக்கு அக்கடிதம் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த கடிதம் இதுதான். எனது அன்பின் அண்ணா அறிவது, நான் நலம். உமது நலத்துக்கும் எனது நல்லாசிகள். மேலும் நீங்கள் வந்திருப்பதை இன்றுதான் அறிந்தேன். ஒருபுறம் சந்தோஷமாகவும் மறுபுறம் வேதனையாகவும் இருக்கிறது. நீங்கள் யாழ்ப்பாணம் வருவது நல்லதல்ல. தேவியிடம் கேட்டால் விளக்கமாக கூறுவா. நீ வந்து என்னை கூட்டிச் செல்லலாம் என்று மாத்திரம் நினைக்க வேண்டாம். உனக்கு நான் மதிப்பு கொடுக்கிறேன். உன்னுடைய அன்பை மதிக்கிறேன். ஆனால் அதனை விட தாம் கொண்ட லட்சியத்திற்காக உயிரை விட்டார்களே எமது போராளிகள், அவர்களுக்கு மிக மிக மதிப்பு கொடுக்கிறேன். என்னுடன் திரிந்தவர்களில் பலர் இறந்து விட்டார்கள். கடைசியாக ஒரு நண்பன் இறந்து இன்னும் ஒரு கிழமை கூட ஆகவில்லை. அவர்களுக்கும் உன்னைப்போல் அண்ணன்மார் உண்டு. ஆனால் அவர்கள் மண்ணை மறக்கவில்லை. எமது ஊரில் 5 பேர் வெளிக்கிட்டு மூவர் இறந்துவிட்டனர். ஒருவர் படுகாயமடைந்து விட்டார். நான் ஒருவன்தான் மீதி. நிச்சயமாக அந்த மூவருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். நான் இப்படி சொல்வதற்கு எவரும் காரணமல்ல. எவர் மீதும் பழி போட வேண்டாம். நீ அப்படி என்னுடன் கதைக்க வேண்டுமானால் யாழ்ப்பாணத்திற்கு வந்து நின்று கொண்டு விலாசம் அனுப்பிவிட்டால் நான் வந்து சந்திப்பேன். ஆனால் வருவது கவனம். எல்லா இடங்களிலும் பிரச்சனை. நீ வருவதால் என்னுடைய எந்த முடிவும் மாறப்போவதில்லை. நீ என்னை புரிந்து கொண்டிருப்பாய் என்று நம்புகின்றேன். இப்படிக்கு அன்பு தம்பி என்று அந்த கடிதம் அமைந்திருந்தது. 13/1/1989 கீரிமலையில் இந்திய படையினருடன் நடைபெற்ற மோதலொன்றில் தும்பன் பலியானான். பலியாகும் போதும் ஒரு இராணுவ உயர் அதிகாரியையும் ஒரு சிப்பாயையும் தனது துப்பாக்கிக்கு இரையாக்கினான் தும்பன். சொந்த பெயர் தம்பிமுத்து மரியதுரை. பிறந்தது பண்டத்தரிப்பு. புலிகள் இயக்கத்தில் மேயர் தரத்தில் இருந்தான்.
லோலோ. இந்திய படைக்கு எதிரான நடவடிக்கைகளில் தனிநபராகச் சென்று தாக்குதல் நடத்தியவர்களில் குறிப்பிடத்தக்க மற்றுமொருவர் லோலோ. யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவனைச் சேர்ந்த லோலோவின் சொந்த பெயர் ஸ்ரீதரன். கிளிநொச்சியில் இந்திய படையினரால் கைது செய்யப்பட்ட லோலோ அங்கிருந்து சாமர்த்தியமாக தப்பினான். அரை காற்சட்டையுடன் தான் அதிகம் திரிவது வழக்கம். பார்வைக்கு பாடசாலை மாணவன் போன்ற தோற்றம். அந்த தோற்றம்தான் இந்திய படை வலைவீசி தேடிய போதும் தப்பிக்க உதவியது. இந்திய படையினருக்கும் அவர்களுடன் இணைந்து செயற்பட்ட இயக்க உறுப்பினர்களுக்கும் சிம்ம சொப்பனமாய் விளங்கினான் லோலோ. இறுதியாக 1989இல் சுன்னாகத்தில் வைத்து இந்திய படையினரால் கொல்லப்பட்டான். புலிகளும் முஸ்லிம் முன்னணியும். வடக்கு கிழக்கு மாகாண சபைக்கு தேர்தல் நடத்தப்படும் என்று இந்திய அரசு அறிவித்தது. EPRLF, ENDLF ஆகிய இயக்கங்கள் மட்டுமே இந்திய அரசின் முடிவை ஏற்றுக்கொண்டன. டெலோ, புளட், EPDP, Eros, தமிழர் விடுதலை கூட்டணி ஆகியவை தேர்தல் நடத்தப்படுவதை எதிர்த்ததுடன் போட்டியிடவும் மறுத்துவிட்டன. EPRLF இயக்கத்தை நம்பித்தான் வடக்கு கிழக்கு மாகாண சபை தேர்தலை நடத்தும் முடிவை எடுத்தது இந்திய அரசு. இக்காலகட்டத்தில் முஸ்லீம் ஐக்கிய விடுதலை முன்னணியின் தூதுக்குழுவினர் புலிகளை சந்தித்து பேச தமிழ்நாட்டுக்கு சென்றனர். முன்னாள் கல்வி அமைச்சர் டாக்டர் பதியுதீன் முகமது தலைமையில் அந்த தூதுக்குழு சென்றிருந்தது. சென்னையில் தமிழர் விடுதலை கூட்டணியினரையும் தூதுக்குழுவினர் சந்தித்தனர். ஆயினும் புலிகளுடன் சில உடன்பாடுகளை காண்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. 1988 ஏப்ரல் மாதம் 15, 16, 17 ஆகிய திகதிகளில் சென்னையில் புலிகளுக்கும் முஸ்லீம் ஐக்கிய விடுதலை முன்னணியினருக்கும் இடையே கலந்துரையாடல் நடைபெற்றது. புலிகள் இயக்க பிரதிநிதிகளுக்கு கிட்டு தலைமை தாங்கினார். அக்கலந்துரையாடலின் முடிவில் இருதரப்பும் இணங்கிக் கொண்ட விடயங்கள் தொடர்பாக கூட்டறிக்கையொன்று வெளியிடப்பட்டது. இலங்கை அரசியல் வரலாற்றில் தமிழர் தரப்பும் முஸ்லீம் தரப்பும் முதன் முதலாக ஓர் உடன்பாட்டுக்கு வந்த விடயங்கள் என்ற வகையில் அவை முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். அது மட்டுமல்லாமல் புலிகளுடன் முதன் முதலாக பேச்சு நடத்திய முஸ்லீம் கட்சியும் முஸ்லீம் ஐக்கிய விடுதலை முன்னணிதான். கூட்டறிக்கை. இணக்கங்காணப்பட்ட கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட முக்கிய விடயங்கள் இவைதான். 1. இலங்கை வாழ் முஸ்லிம்கள் தமிழ் மொழியை பேசுபவர்களாக இருப்பினும் அவர்கள் வேறுபட்ட தனித்துவத்தை கொண்ட தமிழ் தேசியத்தினுள் உள்ளடங்கிய ஒரு இனக்குழு என்பதையும், வடக்கு கிழக்கு மாகாணம் தமிழ் மக்களின் பாரம்பரிய தாயகமாக உள்ளது போலவே முஸ்லிம்களதும் பாரம்பரிய தாயகமாக உள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம்.
2. முஸ்லிம்களதும் ஏனைய தமிழ் பேசும் மக்களினதும் அபிலாஷைகள் பாதிக்கப்படாத வகையில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு புலிகளும் முஸ்லிம் ஐக்கிய விடுதலை முன்னணியும் ஒத்துழைப்பு வழங்குவர். 3. மாகாண சபைக்கான 13வது திருத்தச் சட்டத்தினுள் உள்ளடக்கிய சில சரத்துக்களும் இலங்கை இந்திய உடன்பாட்டிற்கு முரணாக உள்ளது. இந்நிலையில் 13வது அரசியல் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது. 4. முஸ்லிம் மக்களது உரிமைகளை பாதுகாக்கவும் ஆட்சி அதிகாரத்தை நியாயமான முறையில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை செய்யும் போது அத்தகைய நடவடிக்கைகள் தமிழ் பேசும் மக்களின் தாயகத்தின் ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் எதுவும் ஏற்படுத்தக்கூடாது. 5. மேற்கூறியதன் அடிப்படையில் வடக்கு மாகாண சபையில் தமிழ் மக்களைப் போன்றே இன உரிமைகளையும் சலுகைகளையும் வாய்ப்பினையும் சுதந்திரத்தையும் அனுபவிப்பதற்கு வடக்கு கிழக்கு மாகாணத்தை தமது தாயகமாக கொண்ட முஸ்லிம்களும் உரித்துடையவர்கள். 6. கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம்கள் 33 வீதமானவர்கள். வடக்கு கிழக்கு ஒன்றிணைந்த மாகாணத்தில் முஸ்லிம்கள் 18 வீதமானவர்கள். இந்நிலையில் முஸ்லிம்கள் அதிகூடிய பாதுகாப்பை பெற்று ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பினை பெறக்கூடிய வகையில் ஒன்றிணைந்த வடக்கு கிழக்கு தாயகத்தினுள் 30% குறைவில்லாத வகையில் மாகாண சபையிலும் அமைச்சரவையிலும் பிரதிநிதித்துவம் பெறுவதற்கு உரித்துடையவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். 7. வருங்காலத்தில் அரச காணி பங்கீட்டின் போது முஸ்லிம்களுக்கு கிழக்கு மாகாணத்தில் 35 வீதத்திற்கு குறைவில்லாத வகையிலும், மன்னார் மாவட்டத்தில் 30 வீதத்திற்கு குறைவில்லாத வகையிலும், வடமாகாணத்தின் ஏனைய பகுதிகளில் 5 வீதத்திற்கு குறைவில்லாத வகையிலும் இருத்தல் வேண்டும். 8. வடக்கு கிழக்கு தாயகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தில் வாழும் முஸ்லிம்களின் விகிதாசாரத்தின்படி பொதுத்துறை வேலைவாய்ப்புக்கான உரிமையை முஸ்லிம்கள் கொண்டிருப்பர். 9. முஸ்லிம் மக்களது தனித்துவ உரிமைகள், அக்கறைகள் என்பவற்றை பாதிக்கக்கூடிய எதுவித சட்டவாக்கங்களும் முஸ்லிம் பிரதிநிதிகளின் 4/3 பெரும்பான்மையினர் சார்பாக வாக்களித்தால் மட்டுமே வடக்கு கிழக்கு மாகாண சபையால் நிறைவேற்றப்படும். 10. வடக்கு கிழக்கு மாகாண சபையின் முதலமைச்சராக ஒரு முஸ்லிம் முறையாக நியமிக்கப்பட்டால் அன்றி அம்மாகாண சபையின் பிரதி முதலமைச்சராக ஒரு முஸ்லிம் நியமிக்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படுதல் வேண்டும். 11. தமிழ் பேசும் மக்களின் தாயகத்தை அபகரிக்கும் நோக்கத்துடனும் அங்குள்ள இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் வகையிலும் அவர்களது பொருளாதார, அரசியல், நிர்வாக பலத்தினை முறியடிக்கும் கொள்கையுடனும் மேற்கொள்ளப்பட்ட திட்டமிட்ட அரசு குடியேற்றத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை களையும் வகையில் ஒரு குடியகல்வு கொள்கை உருவாக்கப்படுதல் வேண்டும்.
இவைதான் குறித்த கூட்டறிக்கையில் சொல்லப்பட்ட முக்கிய விடயங்கள். இந்த கூட்டறிக்கையில் புலிகள் அமைப்பின் சார்பாக சதாசிவம் கிருஷ்ணகுமார் என்று அழைக்கப்பட்ட கிட்டு கையொப்பமிட்டிருந்தார். முஸ்லிம் ஐக்கிய விடுதலை முன்னணி சார்பாக MIM Mohideen கையொப்பமிட்டார். மிரட்டல். சென்னையில் பிரசிடென்ட் ஹோட்டலில் தான் முஸ்லிம் ஐக்கிய விடுதலை முன்னணியினர் தங்கியிருந்தனர். அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு பரந்தன் ராஜன் தலைமையிலான ENDLF இயக்கத்தைச் சேர்ந்த சிலர் சென்றனர். அவர்களை புன்னகையுடன் வரவேற்ற முஸ்லிம் ஐக்கிய விடுதலை முன்னணி பிரதிநிதிகளுக்கு மறுநொடியே அதிர்ச்சி காத்திருந்தது. வந்தவர்கள் மிரட்டும் தொனியில் பேசினார்கள். புலிகளுடன் மட்டும்தான் பேச்சு நடத்த வந்தீர்களா? அப்படியானால் புலிகளிடம் மட்டும்தான் ஆயுதம் இருப்பதாக நினைப்போ? நாங்கள் நினைத்தால் எதனையும் செய்வோம், எங்களிடமும் ஆயுதம் இருக்கிறது என்று எச்சரித்தனர். முஸ்லிம் ஐக்கிய விடுதலை முன்னணியினர் ஆடிப்போவார்கள் என்று நினைத்து மிரட்டிய ENDLF-இனர் ஏமாந்து போனார்கள். அவர்கள் மிக நிதானமாக, தம்பிமாரே, நாங்கள் மிரட்டல்களுக்கு பயந்தவர்கள் அல்ல. நீங்கள் ஆயுதமேந்தி இருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் ஆயுதமேந்தினால் ஆயுதம் தர எத்தனை நாடுகள் இருக்கின்றது தெரியுமா என்று கேட்டனர். ENDLF உறுப்பினர்கள்தான் ஆடிப்போனார்கள். வந்த வழியே திரும்பிச் சென்றனர். திடீர் தாக்குதல். யாழ்ப்பாணம் மல்லாகத்தில் 1988ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இந்திய படையினர் ரோந்து சென்று கொண்டிருந்தனர். முன்கூட்டியே அவர்களை எதிர்பார்த்து காத்திருந்த புலிகள் திடீர் தாக்குதல் நடத்தினார்கள். 20க்கும் மேற்பட்ட இந்திய படையினர் கொல்லப்பட்டனர். புலிகள் தரப்பில் இழப்புகள் இல்லை. தாக்குதலை முடித்து புலிகள் சென்ற பின்னர் இந்திய படை தமது கோபத்தை மக்கள் மீது திருப்பினர். அப்பாவி மக்கள் 7 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 30 வீடுகள் எரியூட்டப்பட்டன. அதேபோன்று 1988ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதியன்று மட்டக்களப்பு ஆயித்திய மலையில் நடைபெற்ற சம்பவம் ஒன்றும் அமைந்திருந்தது. புலிகளை தேடும் வேட்டையில் பதுங்கியிருந்தனர் இந்திய படையினர். யாரோ கொடுத்த தவறான தகவலின்படி அவர்கள் காத்திருந்தனர். மினிபஸ் ஒன்று தூரத்தில் வருவதைக் கண்ட இந்திய படையினர் புலிகள்தான் அதில் வருவதாக கற்பனை செய்தனர். மினிபஸ்ஸை நோக்கி மோட்டார் செல் ஏவப்பட்டது. அதன் பின்னால் வந்து கொண்டிருந்த போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. 2 பொதுமக்கள் பலியானார்கள். 6 பேர் படுகாயமடைந்தனர். முல்லை முற்றுகை. 1988ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி 15,000 இந்திய படையினர் கனரக வாகனங்கள் சகிதம் முல்லைத்தீவில் ஒரு பாரிய நடவடிக்கையை ஆரம்பித்தனர். முல்லைத்தீவிலுள்ள அலம்பில் என்னும் இடத்திலிருந்த புலிகளின் பிரதான முகாமை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்துவதுதான் திட்டம். கனரக வாகனங்களுடன் தரைப்படை நகர விமானப்படையினரும் தாக்குதலில் ஈடுபட்டனர். காடுகளை தீயிட்டு அழிப்பதற்காக பெட்ரோல் பவுசர்களும் இந்திய படையினரால் கொண்டு செல்லப்பட்டன.
முல்லைத்தீவு மாவட்டத்திலுள்ள அலம்பில், நெடுங்கேணி, நாயாறு, கொக்குத்தொடுவாய், தண்ணீரூற்று, வற்றாப்பளை, பட்டிக்குடியிருப்பு, வெடிவைத்தகல், செம்மலை, ஒதியமலை, ஒட்டிசுட்டான், புளியங்குளம் ஆகிய பகுதிகளில் உள்ள குடியிருப்புக்கள் இந்திய படையினரால் படுமோசமாக பாதிக்கப்பட்டன. முன்னேறிய படையினரை காடுகள் சார்ந்த பகுதிகளில் வைத்து புலிகள் எதிர்த்து போரிட்டனர். 2 வாரங்களாக நடைபெற்ற கடும் சண்டையில் இந்திய படையினர் தரப்பில் 45 பேர் வரையில் பலியானார்கள். புலிகள் தரப்பில் 3 பேர் மட்டுமே பலியாகினர். கத்தி எடுத்தால் இரத்தம் காணாமல் உறைக்குள் திரும்பாது என பெயரெடுத்த கூர்க்கா படையினர் காடுகளுக்குள் திசை தெரியாமல் தடுமாறி புலிகளின் துப்பாக்கிகளுக்கு பலியாகிக் கொண்டிருந்தனர்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.